வாங்க மாமா, வாங்க அத்தை.
தம்பி வந்துருக்குங்க.
வணக்கம்.
எப்ப வந்தீங்க?
நாங்க வந்து ஒரு மணி நேரம் ஆகுது மாப்பிள.
வந்த உடனே புறப்படலான்னு இருந்தோம். உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
சேர் எடுத்து போட்டு இப்படி உட்காருங்க மாப்பிள.
பரவாயில்ல மாமா. என்ன மாமா விஷயம் இல்லாம வரமாட்டீங்களே, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல மாப்பிள, என் பொண்ணு எம்ஏ படிச்சு முடிச்சிருக்கு. ஒரே பொண்ணு, பத்து லட்சம் ரூபாய் சொத்து இருக்கு. வேற யாருக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. தங்கச்சி கிட்ட கேட்டேன், நீ ஆச்சு உன் மாப்பிள்ளையாச்சுன்னு சொல்லிடுச்சு.
வர்ற பங்குனியில கல்யாணத்தை முடிச்சிடலான்னு இருக்கோம். என்ன சொல்ற தம்பி?
நான் சொல்றேன்னு வித்தியாசமா நினைக்காதீங்க.
சொல்லு தம்பி, எதுவா இருந்தாலும் யதார்த்தமா சொல்லு.
அப்பத்தானே எல்லாருக்கும் நல்லது மாப்பிள.
எனக்கு வைதேகியை தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கிற அபிப்பிராயம் இல்ல மாமா.
என்ன என்ன நீ இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
அப்ப நாங்க வரோம்.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சா கைய நினைக்கலாம்னு நினைச்சோம். ஒரே அடியா பையன் கல்யாணத்துக்கே கைய நினைச்சுக்கிறோம்.
ஏதோ பையன் யதார்த்தமா சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்படி சாப்பிடாம போனா எப்படி?
அதனால நம்ம நடக்கிறது நல்லபடியா நடக்கும். வர்றோம்.
போயிட்டு வரோம்.
ஓ, தலைவர் வர்றாரா? எதுக்கான மாமாவை பாப்பா, எதுக்காக வந்துட்டு போனாங்கன்னு கேப்பா. நான் சொல்றபடி நீ சொல்ற.
இத பாரு, என்ன வச்சுக்கிட்டு அடிக்கடி அவகிட்ட விளையாடுற, இது நல்லதுக்கு இல்ல.
ஏமா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவகிட்ட விளையாடுற கடைசி விளையாட்டு இதுதான். இங்க பாருமா, நீ உள்ள போ, நான் சொல்றபடி சொல்லு. அட நீ போமா.
எங்க வந்துட்டு போறீங்க?
என் பொண்ணை வெள்ளச்சாமிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற விஷயமா வந்துட்டு போறோம்.
என்னம்மா வரும்போதே சொல்லி இருக்கலாம்ல.
எதுக்குடா இந்த விளையாட்டெல்லாம்?
வரா வரா வரா.
யார்கிட்ட வந்துட்டு போறது? வேற ஒண்ணும் இல்ல, வந்துட்டு போறது எங்க அண்ணன் தான். அவர் பொண்ணை இவனுக்கு கொடுக்க போறாங்களாம். கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு கேட்டு போறாங்க.
அதுக்கு இந்த மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
அதுக்கு இந்த மாப்பிள்ளை என்ன சொல்லுவாரு? அந்த பொண்ணோட அழகு என்ன, அறிவு என்ன, அந்தஸ்து என்ன? ஆமா, அந்த பொண்ணோட அழகை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தாஜ்மஹாலை ஏன் கட்டினான்னு தெரிஞ்சது. அந்த பொண்ணு நைட் ட்ரெஸ் போட்டிருந்தா அப்படியே சிலு சிலு சிலுன்னு ஏர் கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். என்னை எப்படியெல்லாம் அனுசரிச்சு போகணும்னு அவளுக்கு தான் தெரியும். ஆமா, நான் கட்டிக்க போற பொண்ணு அவதான். அவ போட்டோவை பாத்தியா?
இவளேதான் அவ, அவளேதான் இவ. இங்கே பார், அவளை நல்லா பார், அவ அழகை பார், கொஞ்சம் திரும்பி பார். அவ கண்ணை பார்த்தா ஒரு வண்ணக்கிளி, அவ பாடுனா ஒரு கான குயில், மொத்தத்துல அவ ஒரு வஞ்சி கொடி. அதுலயும் என் மாமி பொண்ணு. இந்த பாருமா, நான் தாலி கட்ட போற பொண்ணு நீயும் பாரு. என் உடல் பொருள் ஆவி அத்தனை இவதான். இவளுக்கு தான் நான் தாலி கட்ட போறேன். இனிமே இவதான் என் பொண்டாட்டி. அவ போட்டோவை பார், நல்லா பாரு. அம்மா, கடை வீதிக்கு போலாமா?
வைதேகி, என் மருமக போட்டோவை நீயும் ஒரு தடவை பாரு.
இந்தாங்க சார். அம்மா, நாம அவளுக்காக தான் நகை வாங்கிக்கிட்டு இருக்கோம். நாம சொன்னதெல்லாம் நிஜம் நினைச்சுக்கிட்டு வைதேகி இன்னைக்கு தான் வாழ்க்கையில முதல் முறையா ஏமாற போறா.
எனக்கு என்னவோ பிடிக்கல.
அவளுக்கு எது பிடிக்கும்னு எனக்கு தெரியும். இத கொண்டு போய் அவட்ட கொடுத்த உடனே என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போறா பார்.
தப்பு பண்ணிட்டேனே. கடவுளே, என் மாமா வர வரைக்கும் என் உயிர் போகக்கூடாது. அவர் வந்த உடனே அவர் மடியில தான் என் உயிர் போகணும்.
வைதேகி, இன்னியோட உன் பிரச்சனை எல்லாம் முடிய போகுது. உன்னை கட்டிக்க போறவன் உனக்காக தாலி, நகை, பட்டு சேலை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் கையாலே நீ வாங்கிக்க.
அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துட மாட்டேன். முதல்ல ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. இங்க இங்க. வைதேகி, வைதேகி, என்னாச்சு உனக்கு?
மாமா, மாமா, நீங்க சொன்னதை உண்மைன்னு நினைச்சு விஷத்தை குடிச்சிட்டேன்.
அம்மா, அடி பைத்தியக்காரி, அவசரப்பட்டியடி. இங்க பாரு அம்மா, நான் சொன்னதை உண்மை நினைச்சு விஷம் குடிச்சிருச்சுமா.
என்னடா? ஐயோ, அடி பாவி, தலையில கல்ல தூக்கி போட்டுட்டானே.
எதுக்காக அப்படி பண்ண?
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் புள்ள செஞ்ச?
டேய், சீக்கிரம் போய் தண்ணியில உப்ப கரைச்சு கொண்டா போடா.
பேசு புள்ள.
ஐயோ வைதேகி, அம்மாடி, அம்மா.